நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த வேட்டையன் படத்திலிருந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மனசிலாயோ அப்படிங்கிற சாங் ரிலீஸ் ஆயிருந்தது. இப்போ வரையும் கூட இந்த பாடல் வந்து பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிட்டுருக்கு. இப்போ இந்த பாடல் வந்து பல சாதனைகளை பண்ணிகிட்ருக்கு. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா 2 கோடி பார்வைகளை கடந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மிகப்பெரிய சாதனையும் படைச்சிருக்கு இந்த manasilaayo song. இன்ஸ்டாகிராமில் இந்த பாட்டை ரீக்ரியேட் பண்ணி ரீல்ஸ் வெளியிடுறாங்கல்ல, அது மட்டும் 102K reels வந்து இந்த பாட்டை வச்சு ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் வெறும் 9 நாட்களில். அதாவது இது வந்து காவாலா சாங்கை விட குயிக்காக வந்து 100K ரீல்ஸை இன்ஸ்டாகிராமில் ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நாளுக்கு நாள் இந்த பாட்டுக்கு வந்து ரீல்ஸ் வெளியிடுறவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே தான் போகுது. உலகம் முழுவதும் இந்த பாடல் வந்து செம ஹிட் அடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய நடிகர் நடிகைகள் கூட இந்த பாடலுக்கு வந்து ரீல்ஸ் பண்ணி வெளியிட்டுருக்காங்க.